நீங்க டிவி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஒரு மூணே நிமிஷம் வெயிட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் வாங்குங்க. வெளி மார்க்கெட்ல பதினேழாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிற முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி நம்மகிட்ட வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. வெளி மார்க்கெட்ல முப்பதாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிற நாற்பத்தி மூணு இன்ச் த்ரீ டி டிவி வந்து நம்ம கிட்ட வெறும் பதினேழாயிரம் ரூபா தாங்க. வெளி மார்க்கெட்ல ஐம்பதாயிரத்துக்கு போயிட்டு இருக்கிற ஐம்பது இன்ச் டிவி வந்து நம்ம கிட்ட வெறும் இருபத்தையாயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. வெளி மார்க்கெட்ல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் போயிட்டு இருக்கிற இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி நம்ம கிட்ட வெறும் முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆண்டவனே அரண்டு போற அறுபத்தஞ்சு இன்ச் வந்துட்டு நம்ம கிட்ட வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழு மணி ஆனா எந்திரிச்சு வந்தாலும் கொடுக்க முடியாத ரேட்டு எழுபத்தஞ்சு இன்ச் வந்துட்டு வெறும் எண்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Welcome to PREEZA L E D T V. இன்னைக்கு நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஏழு எலிவன் வந்துட்டு இந்த டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச் வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கேபிள் போடுறவங்க இந்த டிவி வாங்கிக்கலாம். வந்துட்டு இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச் வந்துட்டு one G B RAM, eight G B internal storage, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குதுங்க. வந்துட்டு இந்த டிவி வெறும் பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு ஸ்டெபிளைசர் என் மக்களுக்கு கண்டிப்பா ஃப்ரீயா கொடுத்துருவேன். இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி வந்துட்டு இந்த முப்பத்தி ரெண்டு inch two G B RAM, sixteen G B internal storage, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கு இந்த டிவி. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா டூ ஜிபி ரேம் சிக்ஸ்டீன் ஜிபில கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரிஜினல் த்ரீ டில கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் வந்துட்டு இதுக்கு ஸ்டெபிளைசர் ஃப்ரீயா கொடுத்துறோம். அதே மாதிரி வால்மன் ஃப்ரீயா கொடுத்துறோம். அதுக்கப்புறம் த்ரீ டி கிளாஸ் ஃப்ரீயா கொடுத்துறோம். ஏன்னா அது வந்து த்ரீ டி டிவி. இந்த ரெண்டு டிவி என்னன்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா இது நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ங்க, one G B RAM, eight G B internal storage. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குதுங்க. இந்த டிவி வந்துட்டு ஃபுல் ஹெச்டி தான் வந்துட்டு த்ரீ டி சப்போர்ட் ஆகாதுங்க. இது ஸ்டெபிளைசர் கொடுத்துறோங்க பதினையாயிரம் ரூபாய், பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா பிளாக் டைமண்ட்ல வந்து ஃபுல் ஹெச்டில உங்களுக்கு இது two G B RAM, sixteen G B internal storage கொடுத்துறோம் வந்துட்டு. இது ஒரிஜினல் த்ரீ டி. நீங்க த்ரீ டி போட்டு பார்த்தா இந்த டிவி த்ரீ டி சப்போர்ட் ஆகும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டி கிளாஸ் கொடுத்துறோம், ஸ்டெபிளைசர் கொடுத்துறோம், ஸ்பீக்கர் கொடுத்துறோம், டெலிவரி, இன்சுலேஷன், வெயிட் ஃபிட்டிங் எல்லாமே கொடுத்துறோம். பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மக்களே. நீங்க வந்துட்டு டெலிவரி சார்ஜஸ் இல்ல, ஃபிட்டிங் சார்ஜஸ் இல்ல, எல்லாமே ஃப்ரீ தான் என் மக்களுக்கு. தமிழ் புத்தாண்டு இந்த வருஷம் நம்மளோட சிறப்பா இருக்கணும் வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ல ஃபோர் கே, நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ல ஃபோர் கே வந்து பாத்தீங்கன்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கும். ஆனா கிளாரிட்டியில செக் பண்ணி பார்த்தா டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி இருக்கணும்.
இருக்கணும்.
இல்ல இல்லைன்னா அந்த டிவி ஃபுல் ஹெச்டி டிவி தான் வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே பிரீசா இருக்கிற வரைக்கும், இந்த சாம்ராஜ்யம் இருக்கிற வரைக்கும் பிரீசா வந்துட்டு Black Diamond two point two four கேல பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபா. இதுக்கு மேல டிவி வாங்காதீங்க, அது நான் கேரண்டி கொடுக்க மாட்டேன். இந்த டிவி தான் என் டிவி. பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபா, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம டிவி வாங்காதீங்க. Two G B RAM sixteen G B வேண்டாம், அது அவ்வளவு கடை ஒர்த்து கிடையாது.
சூப்பராக. அப்படியே அடுத்து வந்துட்டோம்னா ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் கரெக்டுங்களா? வந்து உட்காந்து பார்த்து வாங்குற மாதிரி.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா TIRIPUR ஓட எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது இன்ச்சு, இப்ப நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்க்கு மேல போயிட்டா என்ன மாடல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த டிவி எடுத்துக்கலாம்.
ஓ, ஸ்பெஷல் இது.
ஆமா, ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏன் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா போட்டு எடுக்கணும்.
கிளாரிட்டி செம்மையாக இருக்கேண்ணா.
அப்ப அரி இதுக்கு மேல போயிட்டா ஐம்பது இன்ச்சு. என் வீட்டுல வந்துட்டு இன்னைக்கு சின்ன டிவி இருக்குடா, நான் நாற்பத்தி மூணுக்கு மேல எடுக்கணும் அப்படின்னா ஐம்பது இன்ச்சு இருபத்தி ஐயாயிரம் ரூபா.
ஆமா, இது வந்துட்டு ஆமா இருபத்தாயிரம் original four K two thousand one sixty.
இருபத்தையாயிரம் ரூபாய்.
இந்த கிளாரிட்டி பார்த்துக்குங்க. உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பக்காவை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க கொடுத்தா போதும்.
அண்ணா எனக்கு என்னன்னா நீங்கள்
ஒரிஜினல் த்ரீ டி. என் மக்களுக்கு மறுபடியும் சொல்றேன், ஐம்பது இன்ச்சு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு
வாய்ப்பே இல்லை. ஃபோர் கே டிவி நீங்கள் மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஐம்பது இன்ச்சு இன்ச்சுக்கு ஆயிரம் ரூபா ஐம்பதாயிரம் வித்துட்டு இருக்காங்க.
சத்தியமா கிடையாது. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஒரிஜினல் ஃபோர் கே த்ரீ டியோட கொடுக்குறேன் நான் வந்துட்டு. முக்கியமான விஷயம், இதுக்கு ஸ்டெபிளைசர் கொடுத்துறோம், வால்மவுண்ட் கொடுத்துறோம். எங்க மக்களுக்கு வந்துட்டு பார்ட்டி சவுண்ட் பாக்ஸ் அப்படிங்கிறது சின்ன ஸ்பீக்கர் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது நீங்க வாங்கிக்கலாம் வந்துட்டு. அதுக்கப்புறம் அடுத்தது போயிட்டீங்க அப்படின்னா இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிறதுலே பெருசு. பெருசுன்னா என் வீட்டுக்கு போதுமப்பா வந்துட்டு இந்த டிவி போதும் அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதே சேனல்ல நான் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுக்கு இந்த வருஷம் இந்த இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துட்டு முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
சூப்பர்ண்ணா.
இதுல வந்து YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது வந்துட்டு. ஆண்ட்ராய்ட் தேர்ட்டீன் வெர்ஷன் நல்லா முக்கியமா புரிஞ்சுக்கங்க வந்துட்டு. இதுல வந்துட்டு நீங்க ஸ்டெபிளைசர் கொடுத்துறோம், ஸ்பீக்கர் கொடுத்துறோம், த்ரீ டி கிளாஸ் கொடுத்துறோம், டெலிவரி கொடுத்துறோம், வால்மவுண்ட் கொடுத்துறோம், பக்காவா இன்சுலேஷன் பண்ணி கொடுத்துறோம். இதெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க பணம் கொடுத்தா போதும். முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுக்கு அடுத்ததுல வந்துட்டு வெப் ஓஎஸ். இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சுக்கு அப்புறம் வந்துட்டு என்ன மாடல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சாமி இந்த டிவி ஐம்பத்தஞ்சு இன்ச்ல கூகுளும் இருக்குது, ஐம்பத்தஞ்சு இன்ச்ல வெப் ஓஎஸ் இருக்குது. ரெண்டுக்குமே நாங்க தாங்க ஓ மாஸ்டர் ஓஎஸ் வந்துட்டு. என்னப்பா மாஸ்டர் மாஸ்டர் ஓஎஸ் சொன்னா வெப் ஓஎஸ் வந்து பாத்தீங்கன்னா வீட்ல இருக்கிற fridge, washing machine, air cooler, A C எது வேணாலும் இந்த டிவில கனெக்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டு. அந்த மாஸ்டர் ஓஎஸ் இருந்தா மட்டும் தான் அது மாஸ்டர் ஓஎஸ். அப்படி இல்ல அப்படின்னா நீங்க வாங்குற டிவி வந்துட்டு இப்படிதான் இப்படிதான்.
எப்படி? ஓகேண்ணா,
இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு இன்ச்சு. இன்னைக்கு வந்துட்டு வெப் ஓஎஸ் போயிட்டு கூகுள் ஓஎஸ் போய் இன்னைக்கு வந்திருக்கிறது தான் நம்ம சாம்சங் ஒரிஜினல் ஓஎஸ் வந்துட்டுங்க. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம PREEZA LED டிவில நம்மளோடதுல டிராகன் வெர்ஷன் அப்படிங்கறத வந்து நம்ம இன்னைக்கு இன்ட்ரோ பண்ணியிருக்கோம் தமிழ் புத்தாண்டுக்கு வந்துட்டு. இன்னைக்கு இதுல என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினல் சாம்சங்க்கு உண்டான ஓஎஸ் எல்லாமே வந்துடும். இன்னைக்கு எல்ஜி ஓஎஸ் வந்திருக்கு, கூகுள் ஓஎஸ் வந்திருக்கு. அதுக்கு நேருக்கு நேரா வந்து சண்டை போடுறதுக்கு வந்துட்டு நம்ம அண்ணாத்து வந்திருக்கு. அப்படி வந்துட்டு இதுதான் டிராகன் வெர்ஷன் வந்துட்டு. இது ஒரிஜினல் சாம்சங் வந்துட்டு உங்களுக்கு ரிமோட்டே வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சின்ன ரிமோட்டு தான். சாம்சங்கோட ஒரிஜினல் ரிமோட் வந்துட்டு. இதுல இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் பாருங்க வந்துட்டு.
அப்படியே ஹோம் வாங்க. ஆஹா, என்னண்ணா உண்மையா அண்ணா சாம்சங் டிவியே தானா? இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, சாம்சங்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆமா ஜி, இல்லை உள்ளே சாம்சங் டிவி ப்ளஸ் தான் காட்டுது.
இந்தா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் வந்துட்டு இதுல ஒரிஜினல் த்ரீ டி நம்மளோட ஹாலோகிராஃபிக்ல சப்போர்ட் ஆயிருக்கு, பிளஸ் ஹாலோகிராஃபிக்லயும் சப்போர்ட் ஆயிருக்கு. இது வந்துட்டு ஒரிஜினல் த்ரீ டி அப்படிங்கிறங்காட்டி இதுல வந்துட்டு இல்யூஷன் சப்போர்ட். நம்ம த்ரீ டி கிளாஸ் போட்டு தான் உட்காந்து த்ரீ டி கிளாஸ் பார்க்கணுமா அப்படி கிடையவே கிடையாது வந்துட்டு. அடிக்கிற பந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து கண்ணாடி பிச்சுட்டு வந்து நிக்கிற மாதிரி இருக்கும் வந்துட்டு இந்த டிவி வந்துட்டு. அப்படி இதெல்லாம் இருக்குதா இல்லையாங்கிறத நீங்க செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கிக்கலாம். இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஐம்பத்தி ரெண்டு ரூபா. என் மக்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் நாற்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. முன்னாடி நான் கொடுத்துட்டு இருந்த வெறும் ஆண்ட்ராய்டு வெர்ஷனோட ரேட்டுக்கு இன்னைக்கு எங்க அண்ணாத்த வந்துட்டு வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா டிவி ரெண்டாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி நாற்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு நல்லா முக்கியமா கேட்டுக்கங்க வந்துட்டு இந்த த்ரீ இந்த டிவி இந்த T three D glass web camera plus வந்துட்டு இதுல வந்துட்டு உங்களுக்கு ஸ்பீக்கர் எல்லாமே கொடுத்தாரு. ஸ்பீக்கர் வந்து பாத்தீங்கன்னா வால் மவுண்ட்.
Stabilizer, wall mount.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கேட்டுங்க, நான் ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் சின்னதாலாம் கொடுக்க மாட்டேன். என் மக்களுக்கு வந்துட்டு நான் பண்ண- நான் ஃபோர் பாயிண்ட் ஒன்று டார்கெட் பிராண்டு நல்லா நோட் பண்ணிங்க. டார்கெட் பிராண்ட் தான் நம்ம கொடுக்கறது வந்துட்டு நார்மல் பிராண்ட் நம்ம கொடுக்கறது கிடையாது. இந்த டிவிக்கு எழுபத்தஞ்சு இன்ச்சு டிவி வந்துட்டு நம்ம கிட்ட வந்துட்டு வெறும் எண்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல என்னடா ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு கேட்டா இது ஒரு original Google master O S. Master மாஸ்டர்னு சொல்றேன், மாஸ்டர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்க டிவி மாஸ்டர் ஓஎஸ் டிவி வந்துட்டு ஒரிஜினல் செவன்டி ஃபைவ் இன்ச். நீங்க செவன்டி ஃபைவ் இன்ச்சஸ் வாங்கணுமா, நீங்க மார்க்கெட்ல போனீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்றாங்களா? நம்ம கிட்ட எதுக்கு எண்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுக்குறோம்? இல்லைன்னா ஆண்ட்ராய்ட் டிவியே கொடுக்கலாம். நான் ஆண்ட்ராய்ட் டிவியே வெறும் அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு என்னால கொடுக்க முடியும், வெறும் ஆண்ட்ராய்ட் டிவி. ஆனா இது கூகுள் ஓஎஸ் அப்படிங்கிறது நான் எண்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இதுல இன்சுலேஷன், ஃபிட்டிங், டெமோ எல்லாமே கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்பேசஸ் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இந்த இன்டீரியரிங்கோட, இந்த ஸ்பீக்கரோட, இந்த டிவியோட, இந்த லைட்டிங்கோட, இந்த ப்ளூ கலர் லைட்டிங்கோட நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். நான் வெறும் எண்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு. இது எதுவுமே வேணாம், டிவி மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டா எழுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஸோ எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க. ஸோ வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. மெயினாக நம்ம கடையோட பேர், அட்ரஸ் எங்கே இருக்குது டீட்டெயிலாக ஃபஸ்ட் சொல்லிருங்கண்ணா.
நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா TIRIPUR ல மெயின் பிரான்ச்சஸ் இருக்குதுங்க. அங்கிருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே டெலிவரி கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரூபா அட்வான்ஸ் வாங்க மாட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இருக்கிறது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு த்ரீ டி கிளாஸ் போட்டு த்ரீ டி செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா போதும் வந்துட்டு.
ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா TIRIPUR இருக்க PREEZA TV வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரெஜிஸ்டர்டு பிராண்டுங்க. நம்ம ஊரில் பல வருஷம் வீடியோ போட்டுருப்பீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அதாவது cash on delivery cash on டெலிவரின்னு சொல்கிறீங்க, அது சாத்தியம் தானே?
ம்
ஏன்னா நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஒரு ஒரு பேமெண்ட் அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க, அப்புறம் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறான்ற மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது.
ஆ
நம்மகிட்ட அந்த மாதிரிலாம் இருக்காதா? நம்மளை பற்றி சொல்லிடுங்க.
நீங்க நம் நீங்க நம்மளை பத்தி சொல்லணும், நான் சொல்லணும் தேவையே கிடையாது வந்துட்டு. நீங்க வந்துட்டு PREEZA LED TV first வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோ வந்திருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் சொல்ற ஒரே விஷயம், மழை பெஞ்சிட்டு இருக்கணும், மழை மேலே இருக்கட்டும், நம்ம தூக்கிட்டு வந்து தலையில வச்சுட்டாச்சும் உங்க வீட்டில் கொடுப்போம் நாங்கள் வந்துட்டு. நீங்க வந்து ஆறு வருஷமா வாரண்டி கொடுக்கறதுனால மட்டும்தான் மக்களோட ஆதரவு இருக்குங்காட்டி தான், மக்கள் கடவுளாக இருக்கங்காட்டி தான், கடவுள் தான் கஸ்டமராக இருக்கங்காட்டி தான் எங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஆறு வருஷம் தாண்டி இன்னைக்கு வந்து ஏழாவது வருஷத்துல கால் எடுத்து வச்சிருக்கோம் வந்துட்டு.
அண்ணன் அண்ணனோட பேச்சு தாங்க உண்மையாகவே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டெலிவரி எவ்வளோ நாளில் கொண்டு வந்து கொடுப்பீங்க? இப்போ ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
ஆக்சுவல் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு என் மக்கள் எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அவங்க வந்துட்டாங்க. நம்ம ரெண்டு நாள்னு சொல்லுவோம், பட் நம்ம மூணு நாளில் வந்துட்டு நாலு நாளில் டெலிவரி பண்ணி கொடுத்துறோம் வந்துட்டு.
கேப் இருக்கும் கரெக்டுங்களா?
அதே மாதிரி வாரண்டியாக இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு பத்து நாள்னு சொல்றது இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆயிருக்குது, இருபது நாள் ஆயிருக்குது, அப்பவும் வெயிட் பண்ணி தான் கொடுக்குறாங்க வந்துட்டு. ஏன்னா நம்ம வாரண்டி கொடுக்கறது இல்லைன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் கூட ஆகலாம் வந்துட்டு. பட் நான் எப்படி டிவி வச்சேனோ அதே மாதிரி தான் நான் வந்து எடுப்பேன்னு வந்துட்டு கொரியர் வச்சு விடுங்கனால உங்களை அலக்களிக்க மாட்டேன் நான்.
வாரண்டி வாரண்டி பற்றி மெயினாக சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ வருஷம் வாரண்டி?
வார வாரண்டி வந்து நாங்கள் மூணு வருஷமா கொடுத்துட்டு இருக்குங்க. One year main warranty, two year service warranty கொடுக்குறோம். நம்ம இந்த பேக் லைட் மட்டும் அடிக்கடிக்கு போகிற காரணத்தினால இன்னைக்கு எல்இடினாவே பேக் லைட் தான் கண்டிப்பாக போகுங்க. இன்னைக்கு வந்துட்டு அதுக்கு மட்டும் நான் என் மக்களுக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறேன் நான்.
மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வாரண்டி இருக்குது, கேரண்டி இருக்குது, டெலிவரி இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு வேறு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட்ல நான் ஸ்கூலில் நம்பரும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் வந்து டாட்டா.